வணக்கம், நான் உங்கள் தோழி மோனா. இன்றைக்கி வந்து சிம்பிளான காரக்குழம்பு, வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்ட ரு ருசியான நல்ல காரமான காரக்குழம்பு பார்த்துடலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, அதாவது ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி, அந்த ஒரு தக்காளியை கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம், அதில் பாதி வெங்காயம், நாங்கள் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். அது வந்து பெருசாக இருக்கிறதுனால ஒரு வெங்காயம், அது ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை நான் போட்டு வதக்கிட்டேன். வதக்கி தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை நல்லா அதில் போட்டு வதக்கிடுங்க, வழவழப்பு போகிறதுக்கு. ஏன்னா வழவழப்பு இருந்தால் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டே இருக்காது, அதனால தான் சொல்கிறேன். இப்போ அடுத்து குழம்புக்கு வரலாம். இப்போ வந்து ஒரு சட்டியில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் மீதி இருக்கிற பூண்டு, அந்த வெங்காயம், அந்த தக்காளி இதெல்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா அதில் நல்லா வதக்கி நல்லா வந்து ரொம்ப வந்து வதக்கணும்னு இல்லை, ஏன்னா வந்து ஆல்ரெடி வதக்கி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இப்போ ஆட் பண்ண போகிறோம். அதனால் வந்து லைட்டாக வந்து சும்மா பேருக்கு வந்து வதக்குனா போதும். சும்மா லைட்டாக வந்து அந்த பூண்டு வாடையெல்லாம் இல்லாத மாதிரி, குழம்புல இல்லாத மாதிரி இருக்கணும், அதுக்காக சொல்கிறேன். வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் மீதி இருக்கிற பூராத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் இப்போ என்ன செய்கிறீங்க, லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி, ஏன்னா உப்பு நிறைய பேர் கம்மியாக சாப்பிடுவீங்க, நிறைய பேர் வந்து அதிகமாக சாப்பிடுவீங்க, அதனால் சொல்கிறேன், உப்பு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வேணுங்கிற அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா மஞ்சத்தூள் போட்டு அந்த பேஸ்ட் நீங்கள் போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் நான் வந்து வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை. ஏன்னா கரம் மசாலாலேருந்து சீரகம், சோம்பு எல்லாமே எங்கள் வீட்டில் அரைச்சி கொடுத்து விட்டது தான், அது அப்படியே இருக்குது. அதை தான் நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ வெண்டைக்காவை ஆட் பண்ணியாச்சு. வெண்டைக்காவை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், வெண்டைக்காவையும் கத்திரிக்காயும் ஆட் பண்ணியாச்சு. மூணே மூணு கத்திரிக்காய் போட்டேன், வெண்டைக்காய் போட்டேன். அப்போ இப்போ வந்து மசாலா போட போகிறேன். மசாலா நான் சொன்ன அந்த மிக்சட் மசாலா தான், எல்லா குழம்புக்கும் ஒரே மசாலா தான். அதாவது நம்மளுடைய பாஷையில் வந்து எல்லாம் கலந்த மசாலான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த குழம்பு மசாலாவை தான் ஆட் பண்ணுறேன். இப்போ மசாலாவை ஆட் பண்ணி தண்ணியை ஊற்றி கொதிக்க விட வேண்டியதுதான். புளி தண்ணி எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி அதில் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியான காரக்குழம்பு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ண முடியுமான்னு நான் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங். Bye friends.